வணக்கம். இந்த வீடியோவில் பதினாலு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆதார் அட்டை புதிய அப்டேட் சார்ந்து அதிரடியான அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. இது வந்து பொதுமக்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு தகவல். இது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். ஆதார் என்பது இந்திய குடிமக்கள் அனைவருக்கும் மிக முக்கியமான ஒரு ஆவணமாகும். எல்லா வேலைகளுக்கும் தற்போது ஆதார் கார்டு என்பது பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஆதார் கார்டு அறிமுகம் செய்யப்பட்டு பத்து ஆண்டுகள் ஆகியுள்ள நிலையில் அதில் ஏதேனும் திருத்தங்கள் இருந்தால் அதனை உடனடியாக செய்துவிட வேண்டும் என்று தற்போது புதிய தகவல் வெளியாகியிருக்கிறது. இல்லாவிட்டால் அதிக கட்டணத்தை செலுத்த நேரிடும் என்றும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. சிம் கார்டு வாங்குவது, வங்கி கணக்கு உள்ளிட்டவற்றுக்கு பல திட்டங்களுடைய பயனை பெறுவதற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டியிருக்கக்கூடிய நிலையில் ஆதார் அமைப்பு வெளியிட்ட அறிவிப்பின்படி பத்து ஆண்டுகள் பழமையான ஆதார் கார்டை உடனடியாக புதுப்பிக்க வேண்டும். அதன்படி ஆதார் கார்டை வைத்திருப்பவர்கள் மார்ச் மாதம் பதினான்காம் தேதிக்கு முன்பாக இதனை செய்யவில்லை என்றால் கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும். பத்து ஆண்டுகளுக்கு முன்பு உருவாக்கப்பட்ட ஆதார் கார்டை அப்டேட் செய்ய வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இதற்காக இலவச அப்டேட் செய்வதற்கு மார்ச் மாதம் பதினான்காம் தேதி கடைசி நாள் என்று தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இதனை தாண்டி, அதாவது மார்ச் மாதம் பதினான்காம் தேதிக்கு பின்பு ஆதார் கார்டில் அப்டேட்கள் செய்ய நேர்ந்தால் அதற்கு தனியாக கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.